Welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி பஞ்சு போல் சாஃப்டான மல்லிகைப்பூ இட்லிக்கு எப்படி மாவு அரைக்கலான்னு பார்க்கலாம். அரிசி அளந்து எடுத்துக்கலாம். இட்லி வந்து பஞ்சு போல் இருக்குது, மல்லிகைப்பூ மாதிரி பஞ்சு போல் இருக்கிறதுக்கு இந்த ரேஷியோவில் நீங்கள் அரிசி உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 கப் அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. இது தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 தடவை நல்லா அலசிடுங்க. தண்ணி ஊற்றி கழுவிடலாம். இது தண்ணி ஊற்றி 5 தடவை நல்லா கழுவிட்டேன். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி பாருங்கள், தண்ணி இப்படி தெளிவாக தெரியணும் நமக்கு அரிசியில். இப்போ தண்ணி ஊற்றி ஒரு 5 மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். மூடி வச்சுருங்க. 8 கப் நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம். அரிசி 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. உளுந்தை வந்து 3 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இதில் 1 கப் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 கப் ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. தடவை நல்லா கழுவியாச்சு. இதை தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். 8 கப் ரைஸ் எடுத்திருக்கோம், 1 கப் உளுந்து எடுத்திருக்கோம், 1/4 கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கோம், 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கோம். இப்படி மாவரைச்சி நீங்கள் இட்லி பண்ணி பாருங்கள். இட்லி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சுருங்க. உளுந்தும் ஜவ்வரிசியும் ஊற வச்சுருந்தால நல்லா ஊறி இருக்குது. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து அரைக்கும் போது நிறைய தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க. 3 தடவையாக கால் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். உளுந்துக்கு வந்து அவ்வளோ தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாம். உளுந்தும் ஜவ்வரிசியும் ஊற வச்சுருந்தோம்ல, அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதோட ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு 10 நிமிஷம் அரைச்சிருக்கோம். இப்போ 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 10 நிமிஷத்தில் மாவு இப்படி கொஞ்சம் கட்டி ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உளுந்து பொங்க பொங்க அரைச்சா தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். அரைட்டு இன்னொரு 5 நிமிஷம் கழித்து இன்னொரு 1/4 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். டோட்டலாக நம்ம 3/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணாலே போதும். உளுந்து நல்லா பொங்கி நமக்கு அரைஞ்சி வரும். தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்து நமக்கு பொங்க பொங்க அரைஞ்சி வந்துட்டு இப்போ நம்ம உளுந்தை எடுத்துக்கலாம். தண்ணியில் போட்டு பாருங்கள், இது நல்லா ஃப்ளோட் ஆகி வருதுல்ல, அப்போ நல்லா அரைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம எடுத்துடலாம். உளுந்து ஆட் பண்ணிக்கலாம்.
மாவு இந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்ச உடனே இந்த மாவு கூடயே நம்ம உளுந்து அரைச்சி வச்சோம்ல, உளுந்து ஆட் பண்ணி மாவுலேயே மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். இதுக்கு உப்பு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு நிறைய மாவு இருக்குது. இதை ரெண்டு பாத்திரத்தில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. புளிக்க வைக்கும்போது நல்லா பொங்கி வரும். பாதி வேறொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஓவர் நைட் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். இட்லி மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இட்லிக்கு மாவு இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கோங்க. நல்லா கலக்கி விட்ட பிறகு இட்லி பிளேட்டில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இட்லிக்கு மாவு இப்படி கட்டி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இட்லி பேனில் தண்ணி நல்லா சூடாகுது. இதை ஆட் பண்ணிக்கோங்க. எப்பவுமே இட்லி ஊற்றும் போது இட்லி பேனில் வந்து தண்ணி நல்லா கொதித்த பிறகு நீங்கள் இட்லி பேனில் இட்லி பிளேட்டை வச்சுக்கோங்க. இட்லி ஊற்றி இப்போ இதை வந்து ஒரு 7 மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாம். வச்சுருங்க. இப்போ 7 நிமிஷம் நம்ம இட்லி வேக வச்சுருக்கோம். நல்லா வெந்திருக்கும். வெந்துட்டான்னு பார்க்கறதுக்கு தண்ணி எப்படி கையில் தொட்டுட்டு இப்படி தொட்டு பார்த்துக்கோங்க. கையில் ஒட்டலைன்னா இட்லி நல்லா ஸ்டீம் ஆகிட்டுன்னு அர்த்தம். இதை நம்ம இப்போ எடுத்துடலாம். இப்போ இட்லி இந்த பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், துணியில் ஒட்டாமல் இப்போ இட்லி நமக்கு நல்லா சூப்பராக வரும். இதை நீங்கள் பிளேட்டில் எண்ணெய் தடவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மல்லிகைப்பூ இட்லி மாதிரி சாஃப்டாக இருக்கும் இது. இதே மாதிரி இட்லி நீங்கள் மேக் பண்ணுங்கள். பிரேக்ஃபாஸ்ட்லேயே பெஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நமக்கு இட்லி தான். இட்லி ஸ்டீம் ஃபுட்டுனால இது எல்லா வயதினரும் இதை சாப்பிடலாம். இப்படி இட்லி நீங்கள் மார்னிங் மேக் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. சாஃப்டான இட்லிக்கு இப்படி மாவு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே இதுக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இட்லி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.